ரிஷப ராசியில் பிறந்தவரா? இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களின் தொழில் அமைப்பை என்ன செய்ய இருக்கிறது என்று பார்ப்போம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் மே மாதத்திற்கு பிறகு குரு இரண்டாவது வீட்டிற்கு வருவதால் வேலையில் நல்ல பலன்களை வழங்கும். தொழிலுக்கு காரணமான கிரகமான சனி மார்ச் 2025 நடுப்பகுதியில் 11வது வீட்டிற்கு வருகிறார். அத்தகைய சூழ்நிலையில் அது ரிஷப ராசிக்காரர் வாழ்க்கையில் மரியாதையை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் வேலைத்துறையில் பதவி உயர்வு மற்றும் ஊக்கத்தொகை போன்ற நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதாவது ஆண்டின் இரண்டாம் பாதி, அதாவது ஏப்ரல் 2025க்கு பிறகு தொழில் முன்னேற்றத்தைப் பொறுத்தவரை மிகவும் சாதகமாக இருக்கும். கடின உழைப்பு மற்றும் முயற்சியின் அடிப்படையில் தங்கள் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை பெற முடியும். மேலும் தொழிலில் செல்வத்தையும் செழிப்பையும் அதிகரிக்கும். இதன் காரணமாக தொழில் வாழ்க்கை நிலையானதாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு உங்கள் தொழிலில் பெறும் வெற்றி விகிதம் மிக அதிகமாகவே இருக்கும். இது இவர்களின் கடின உழைப்பும் ஒரு காரணம் எனலாம். சாதகமாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு மார்ச் 2025க்கு பிறகு புதிய வேலை கிடைக்கும். அதுவும் மிக திருப்தியானதாக தோன்றலாம். இப்புதிய வேலையில் பதவி உயர்வு மற்றும் பிற சலுகைகள் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பார் மற்றும் குரு ராசியில் அமைந்திருப்பார். இந்த நிலை இந்த ஆண்டு ஆரம்பத்தில் முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்துவதோடு பணித்துறையில் வலுவாக முன்னேறி வெற்றியை அடைய செய்யும். மேலும் இது வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் தரும் மற்றும் பணி வேலைத்துறையிலும் ஆதிக்கம் செலுத்தும். மார்ச் மாத இறுதியில் 11வது வீட்டிற்கு வரும் சனியால் மேலதிகாரிகளுடன் நெருக்கம் அதிகரிக்கும். அவர்களின் வழிகாட்டுதலால் தொழிலில் நல்ல வெற்றியை கிடைக்கும். பதவி உயர்வும் கிடைக்கும் மற்றும் சம்பள உயர்வுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் மே மாதத்தில் ராகு 10ஆம் வீட்டில் நுழைவதால் பணியிடத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எந்தவித அவசரமும் அல்லது குறுக்கு வழியும் தவிர்க்கப்பட வேண்டும் மற்றும் எந்த வகையான சதித்திட்டத்திலும் ஒரு பகுதியாக மாறுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் சிக்கல்கள் ஏற்படலாம். சக ஊழியர்களில் சிலர் இவர்களை பார்த்து போட்டி அல்லது பொறாமை கொண்டவர்களாக இருந்தாலும் இது இவர்களின் வேலையில் குறிப்பிடத்தக்க எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தாது. செயல்களுக்கு ஏற்ப வேலையில் நல்ல பலன்களை தொடர்ந்து பெறுவார்கள். வேலையில் மாற்றம் விரும்புபவர்களுக்கு இந்த ஆண்டு மிக சாதகமாக இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துகள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.